அதான் சார், இப்போ அந்த கள்ளக்குறிச்சி எஸ்பியா இருந்தவர் விருப்ப ஓய்வுல போறார் இல்லையா? அப்போ அரசியல்வாதிகள்னால போலீஸே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுதா சார்?
உண்மை அதுதானே. அப்ப இந்த சாராயம் வந்து இருநூறு பேருக்கு உண்டான ஒரு சாராயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ஃபேக்டரி அங்க நடந்துகிட்டு இருந்திருக்கு அந்த ஊர்ல. அப்ப அங்க இருக்கிற ஒரு காவல்துறைக்கு இது தெரியாம போயிருக்குமா?
ஒரு பக்கம் அர அரசியல்வாதிகள் மேல தப்பு, அதிகாரிகள் மேல தப்புன்னாலுமே இன்னொரு பக்கம் அதை வாங்கி குடிச்சவங்க மேலேயும் தப்பு இருக்கு. கல்லு கடையினால இப்ப கல்லு குடிச்சுமே இறந்தவங்க இருக்காங்க தானே சார்?
கல்லுல வந்து இயற்கையான போதை,
அதுலயும் தூக்க தூக்க மாத்திரை கலக்குறாங்க, அந்த போதைக்கு தூக்க மாத்திரை கலக்குறாங்க.
அது அது அதை கலக்க விடாம பாக்குறது தானே அரசாங்கத்தினுடைய.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் ஓபிசி அணியின் செயலாளர் திரு kr venkatesh அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே சார், இன்னைக்கு ஹோல் இந்தியாவுமே வந்து கள்ளக்குறிச்சி மேலதான் சார் அவங்களுடைய கண்களை வைக்கிறாங்க. கள்ளக்குறிச்சி மரணங்கள் யார் மேல சார் தவறுன்னு நினைக்கிறீங்க?
போன ஆட்சியாளர்கள் டைமில் ரெண்டாயிரத்தி ரெண்டா அது கூட ஐம்பத்தி ரெண்டு மரணங்கள் வரை போயிருக்கு. நீங்கள் வந்து இது தொடர்கதை, இதுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியது ஆளுகின்ற அரசாங்கம் மட்டுமே. சரி, மாதத்தில் ஒரு நாள் வந்து இருக்கிற ஆட்சியாளர்கள் கூப்பிட்டு, இல்லை ஆறு மாதத்துக்கு இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு மீட்டிங் போட்டு, இல்லை இவங்க எஸ்பிஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு மீட்டிங் போட்டு அதனால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமா?
வேற என்ன சார் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
முதல்ல வேர் அறுக்கணும். வேர் அறுக்கக்கூடியதுன்றது எந்த இடத்துல இருந்து நீங்கள் ஒரு வேர் அறுக்க முடியும்? நீங்கள் மேலாப்பில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு மீட்டிங் போட்ட உடனே மறுநாள் ஒரு ரைடு, எஸ்பி சொல்லிட்டாரு, ஐஜி சொல்லிட்டாங்க, டிஐஜி சொல்லிட்டாங்க, சிஎம் சிஎம் சொல்லிட்டாரு, உடனடியாக இந்த ஊரில் இருக்கிற கள்ளச்சாராயத்தை இம்மிடியேட்டாக ஒழிக்கணும் அப்படின்னு சிஎம் சொல்லிட்டாரு, அவருடைய குரல் கொடுத்துட்டாரு, உடனடியாக ஒரு ரேடு, உடனடியாக அது எவ்வளோ காலத்துக்கு? ஒரு மாதத்துக்கு.
கலெக்டரை மாத்திருக்காங்க, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்களே சார்.
இது ஒவ்வொரு முறையும் தொடர்கதை. ஒவ்வொரு முறை முறையும் கீழே உள்ள கலெக்டர், இப்போ வந்து ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டினுடைய கலெக்டர் மாற்றுறது, ஒரு எஸ்பியை மாற்றுறது. கடந்த வருடம் வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு தெரிஞ்சு ஒரு எஸ்பி வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் விருப்ப ஓய்வு கொடுத்துட்டு போகிறார். ஏன்னா அவர் கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் கள்ளச்சாராயத்தினுடைய மரணம் கண்டிப்பாக இங்கே நிகழும், இதனால் என்னால் இங்கே சர்வீஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு பத்திரிகை செய்தி நீங்கள் படிச்சுப்பிருக்கீங்களா என்னன்னு தெரில, அதுலேயே வந்திருக்கு. அப்போ இது அன்றே எச்சரித்திருக்கார். அன்றே எச்சரித்து இந்த மாதிரி எனக்கு இந்த மாதிரி, அதுக்கு காரணம் யார்? இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிஷியன். இவங்க அவங்கன்னெலாம் சொல்ல மாட்டேன், இன்னைக்கு இருக்கிற பொலிட்டிஷியன், இத்தனை ஆண்டு காலங்களில் வந்து இருந்துக்கிட்டு இருக்க பொலிட்டிஷியன், ஐந்து முறையாக நான் எம்எல்ஏவாக இருக்கேன், நான் தான் இங்கே இருக்கு, நான் தான் வந்து இங்கே வந்து எல்லாமே. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கிராமம் இருக்குன்னா இந்த கிராமத்திலிருந்து இன்னும் நம்ம சுதந்திரத்துக்கு அப்புறம் இருந்த ஒரு நிலையை விட்டுட்டு நம்ம வெளியில் வரலை. திராவிட கட்சிகள் ஆண்டுகிட்டே இருந்தால் இதே நிலைமை தான் நீடிக்கும். ஏன்னா நீங்கள் அரசியல்வாதிகள் சப்போர்ட், ஒருத்தனை கள்ளச்சாராயம் விற்கிறான்னு அவனை கூட்டிகிட்டு போய் அந்த காவல்துறை ஒரு நேர்மையான அதிகாரி வரார், கூட்டிகிட்டு போய் உள்ளே வச்ச உடனே அவன் சாராயம் காசுறான், அவனுடைய தொழில் இதாக இருந்திருக்கு, அவன் சாராயம் காசுறான், அவன் வந்து கஞ்சா விற்கிறான், அவன் வந்து இதை பண்ணுறான், அவன் வந்து அதை பண்ணுறான், இல்லீகலாக என்னென்ன ஆக்டிவிட்டி இருக்கோ இதையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறவன ஒருத்தனை கூட்டு போய் வச்சோன்னு முதல் ஆளாக யார் ஃபோன் பண்ணுவா? அங்கே இருக்கிற ஒன்றிய செயலாளர். ரொம்ப வேண்டியப்பட்டவனா நேராக ஒன்றிய செயலாளர்.
சரி சார், இது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்படி இதற்கு பொறுப்பேவார்னு அன்னைக்கு சொல்றீங்க?
இல்லை, இது வந்து முதல்ல வந்து நான் தான் சொன்னேன் இல்லையா, முதல்ல அங்கேருந்து தொடங்கணும். அங்கேருந்து தொடங்கணும். இப்போ அவர் வந்து ஒரு உத்தரவு போடுறதோட நிப்பாட்டிடக்கூடாது. இது முதல்வர் மட்டுமே காரணம்னு நான் சொல்ல, இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்களும் அதிகாரமும் அதிகார வர்க்கத்தையும் படைத்தவர்கள் மட்டும்தான் இதெல்லாம் வந்து இவங்களுடைய கண்ட்ரோலில் தான் எல்லாமே போயிட்டுருக்கு. அப்போ நீங்கள் உத்தரவு போடுறதோட நிப்பாட்டிடக்கூடாது. உத்தரவை உங்களுடைய உத்தரவை அமல்படுத்தினார்களா, அதுக்கு நீங்கள் ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸ் ஒர்க் போடணும். இப்போ ஏடிஜி கலால் எஸ்பி இருக்கார், அவர் இன்ட்டு தான் கொடுக்க முடியும். நீங்கள் வந்து அங்கே வந்து கீழே உள்ள கலால் ஆஃபீஸர்ஸ் யார் யார் இருக்காங்களோ, ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கார், கலாலுக்குன்னு தனியாக ஒரு இது இருக்குது, அவங்களாம் சரி வர வேலை பார்க்குறாங்களா செய்கிறாங்களா, இதெல்லாம் யார் அந்த துறையை கையில் வச்சுருக்காங்களோ அவங்க தான் பார்க்கணும். அப்போ இதை முன்கூட்டியே வந்து அங்கே இருக்கிற வந்து உளவுத்துறையோ அங்கே இருக்கிற சில போலீஸ் அதிகாரிகளோ, ஒரு கிராமத்தில் வந்து ஒரு விஷயம் நல்லா நீங்கள் ஒரு பழைய காலத்தில் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. என்னென்னா, இரு கிராமங்களுக்குள்ள சண்டை வந்துருச்சுன்னா, ஒரு ஜாதி சண்டையோ இரு கிராமங்களுக்குள்ள ஒரு சண்டை வந்துருச்சுன்னா, நான் வந்து சொல்கிறது ஒரு அதிகாரிக்குள்ள முக்கியத்துவத்தை சொல்கிறேன்.
ஓகே,
மேல் மட்டத்தில் உள்ள அதிகாரி ஒரு க ஒரு ஒரு ஆட்சியாளர் இருக்கலாம், மாவட்டத்தின் ஆட்சியாளர் இருக்கலாம், அதுக்கும் மேலே உள்ள ஐஜி இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த கிராமத்தில் தெரிந்தவன் யாருன்னு கேட்டிங்கன்னா, இரு கிராமங்களுக்குள்ள சண்டை வரும்போது அங்கே வந்து ஆர்டிஓ வந்து உட்காருவாங்க, அதுக்கப்புறம் கலெக்டர் வந்து உட்காருவாங்க, அதுக்கப்புறம் எஸ்பி வந்து உட்காருவாங்க. அந்த பஞ்சாயத்து என்ன சண்டை உங்களுக்குள்ளன்னு கேட்பாங்க. கேட்கும் போது அதில் ஒருத்தர் ஏஞ்சி சொல்லுவாங்க, ஐயா நீங்கள்லாம் யாருன்னு தெரியாது, எங்களுக்கு பேசாதீங்க, எங்கள் ஏட்டையா பேசிட்டோன்னுவார். அப்போது அந்த கிராமத்தில் என்னென்ன நடக்குதுன்னு அந்த ஏட்டையாவுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ தடுக்க வேண்டியது அவங்க கீழ்மட்டத்திலிருந்தே தடுத்து கொண்டு வந்திருந்தா இன்னைக்கு இவ்வளோ பெரிய மரண ஓலங்கள் இன்னைக்கு நடந்திருக்காது.
அதான் சார், இப்போ அந்த கள்ளக்குறிச்சி எஸ்பியா இருந்தவர் விருப்ப ஓய்வுல போறார் இல்லையா? அப்போ அரசியல்வாதிகள்னால போலீஸை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுதா சார்?
உண்மை அதுதானே.
ஜெயலலிதா அம்மா இருந்த வரைக்கும் ஒரு சட்டமாக இல்லாமல் ஒரு பயம் இருந்தது. கரவேஷ்டி கட்டினவன் எவன் வந்து காவல் நிலையத்துக்குள் புகுந்து எவன் உங்களை அதிகாரப்படுத்துகிறானோ இமீடியட்டாக எனக்கு தெரியப்படுத்தணும்னாங்க. இமீடியட்டாக அவனுடைய ப பதவி வந்து பறிக்கப்பட்டது. இன்னைக்கு அது இல்லையே. அதுக்காக அன்னைக்கு இந்த கள்ளச்சாராய மரணம் இல்லையான்னு கேட்டால் அதுக்கும் என்னால் பதில் சொல்ல முடியாது. ஏன்னா தொடர்கதையாக நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒரு ஒரு மரணம் வந்து இல்லாதப்பட்டவன் வீட்டில், இருக்கப்பட்டவன் வீட்டில் மரணம் ஏற்பட்டால் ஃபாரின் சரக்கு ஓடும். இல்லாதப்பட்டவன் வீட்டில் மரணம் ஏற்பட்டால் இது ஒரு மரணத்தில் தான் நடந்திருக்கு இந்த விஷயமே. ஒரு சாவுக்கு போகிறாங்க, கிட்டத்தட்ட இரநூறு பேரும் குடிச்சிருக்காங்க, பெண்கள் ஆண்கள் எல்லாம் குடிச்சிருக்காங்க. அப்போ இந்த சாராயம் வந்து இரநூறு பேருக்கு உண்டான ஒரு சாராயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ஃபேக்ட்ரி அங்கே நடந்துகிட்டு இருந்திருக்கு அந்த ஊரில். அப்போ அங்கே இருக்கிற ஒரு காவல்துறைக்கு இது தெரியாமல் போயிருக்குமா? இது மேல்மட்டத்தில் உள்ளவங்களுக்கு வேணா தெரியாமல் போயிருக்கும், கீழ்மட்டத்தில் இருக்க ஏடிஆவுக்கோ எஸ்ஐக்கோ தெரியாமல் போயிருக்காது.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஹோல் சிஸ்டமும் உங்க கரெக்டா தான் இருந்திருக்கா?
ஹோல் சிஸ்டம் கராப்டுன்னு வந்து நம்ம சொல்லவே முடியாதுன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். நீங்க உத்தரவு போடுகின்ற உத்தரவை செயல்படுத்துகிறார்களா? நீங்க கள்ளச்சாராயம் ஒழிக்கணும்னு சொல்லி அரசாங்கம் உத்தரவு போட்டா அந்த உத்தரவை அவங்க செயல்படுத்துறாங்களா அப்படின்னு கண்காணிக்க தவறிட்டாங்க.
அப்ப க கடைசி ஆட்சியாளர்கள் மேலதான் தவறு.
கண்காணிக்க தவறிட்டாங்க.
ஓகே சார், அது
அப்போ நீங்க வந்து இது சர்ப்ரைஸ் விசிட் பண்ணோம், நீங்க திடீர்னு உள்ள போய் பார்க்கணும். இது கல்வராயன் மலைன்னு ஒரு மலை மேலே வந்து சாராயம் காய்ச்சுறாங்க, செய்கிறாங்க. நீங்கள் வந்து விழுப்புரம்னு வந்து எடுத்துக்கிட்டாவே நீங்கள் டோட்டலாகவே இதனுடைய மரணம் தான் அதிகமாக இருக்கும். கள்ளச்சாராய மரணம், கள்ளச்சாராயத்தில் தான் வெட்டுக்குத்தே நடக்குது.
ஓகே சார், ஒரு பக்கம் அர அரசியல்வாதிகள் மேல தப்பு, அதிகாரிகள் மேல தப்புன்னாலுமே இன்னொரு பக்கம் அதை வாங்கி குடிச்சவங்க மேலேயும் தப்பு இருக்கு தானே?
நீங்கள் ஒரு விஷயம் வாங்கி குடித்தவர்கள் மேலே தப்புன்னு சொன்னால் அடுத்து நான் யார் மேலே குற்றம் சொல்ல முடியும்? ஏன் நீங்கள் லைசன்ஸோட விற்கிறீங்க? அது தவறுனா இதுவும் தவறு. அந்த தவறை முதல்ல நீங்கள் ஒரு திருந்தி வரக்கூடிய விஷயம் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்? ஏன் வீட்டுக்குள்ள இருந்து ஸ்டார்ட் பண்ணோம்? ஆளுகின்ற அரசாங்கம் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்? முதல்ல அவங்க மது விலக்கை அமல்படுத்தணும். நேற்று எங்கள் தலைவர், மாநில தலைவர் ஒரு அருமையான கோரிக்கை வச்சார். இந்த கோரிக்கையேற்று உடனடியாக ஆயிரம் மதுவிலக்கு கடைகளை வந்து நீங்கள் உடனடியாக மூடணும். இதனுடைய ஒரு ஒரு தாக்கம் வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து மூன்று நாட்கள், நேற்று நான் ஒரு பதிவு போட்டேன் ட்வீட்டில், தமிழகம் முழுக்க இருக்கிற டாஸ்மாக்கில் இந்த மூன்று நாட்கள் வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாட்கள் வியாபாரத்தை வந்து யார் குறைக்கணும்னு சொன்னேன்? வாங்கி குடிக்கிறவங்க குறைக்கணும். சுய ஒழுக்கம் தனி மனிதன் கிட்ட இருந்து வரணும். அந்த தனி மனிதன்கிட்ட இருக்கும் போது அரசாங்கமும் அதை செயல்படுத்துது. சார், விஷத்தை வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு செத்தானே, மொத்தமா குடிச்சு செத்தானே, விஷம் விஷம் தானே.
ஓகே சார், எல்லா எல்லாத்துக்கும் சொல்றதுக்கு சுலபமா இருக்கும் சார். இப்ப தமிழக பாஜக ஒரு வேளை தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா நீங்க வந்து டாஸ்மாக் கடைகள்லாம் மூடிடுவீங்களா? இந்த இந்த உத்தரவாதத்தை உங்களால தர முடியும்?
மொத்தமா சாத்தியமற்றது. அதாவது பூரண மது விலக்கு சாத்தியமற்றது. அதுக்காக வந்து நீங்க வந்து ஒரு ஒரு மாற்று ஏற்பாடு, நாங்கள் அந்த அந்த டைமில் இருந்த மாதிரி ஒரு கல்லு கடையோ ஒரு மாற்று ஏற்பாடு. இப்போ ஒரு சிகரெட் பிடிக்கிறவன் தன்னுடைய சிகரெட் பழக்கத்தை வந்து கட்டுப்படுத்தணுன்றதுக்காக, படிப்படியாக குறைக்கணுன்றதுக்காக ஒரு சுவிங்கம் வாங்கி போடுவான். ஒரு மாற்று ஏற்பாடு.
இல்ல கல்லு கடையினால இப்ப கல்லு குடிச்சுமே இறந்தவங்க இருக்காங்க தானே சார்?
கல்லில் வந்து இயற்கையான போதை,
ம். அதுலயே தூக்க தூக்க மாத்திரை கலக்குறாங்க, அந்த போதைக்கு தூக்க மாத்திரை கலக்குறாங்க.
அது அதை அதை கலக்க விடாமல் பார்க்கறது தானே அரசாங்கத்தினுடைய வேலை. அதை செய்யணும் அரசாங்கம். அதுக்கு தானே நீங்கள் வந்து கலால்னு ஒரு பிரிவை வச்சுருக்கீங்க. எதுக்கு அந்த அதிகாரிகள் அதை கண்காணிக்கிறதுக்கு? எந்த இடத்துலையும் லஞ்சம் வாங்காம அந்த மக்களுக்கு சேர வேண்டிய ஒருத்தனுக்கு அந்த ஹாபிட் ஆயிடுச்சு. உலக நாடுகள் முழுக்க க சா அதாவது சாராயம்ன்றது பேர்கள் வேறுபடுது. இவன் வந்து இந்த இந்த இதில் காய்ச்சுறான், அவன் வந்து அதை பழத்தை போட்டு காய்ச்சுறான்.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
நல்ல விஷயம். எங்களுடைய தலைவர் நேற்று போகும்போது ஒரு விஷயத்தை சொன்னார். இறந்தவர்கள் அனைவரும் ஒரு பாமர மக்கள், வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கிறாங்க. அந்த டெட் பாடி, இறந்து போனவர்களுடைய சாவை அடக்கம் செய்வதற்கு கூட அவர்களுக்கு வழி இல்லை. அடக்கம் செய்வதற்கு கூட வழி இல்லாத ஒரு குடும்பத்துக்கு அந்த அடக்கம் செய்வதற்காக உடனடியாக ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க. சரி, பத்து லட்ச ரூபா அரசாங்கம் வந்து கொடுத்துருக்கு. அது திராவிட கட்சியினுடைய காசு கிடையாது. மக்கள் வரி பணத்திலிருந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குறாங்க. அந்த வீட்டில் பிள்ளை குட்டிகளுக்காவது அது போய் சேரட்டும். அதில் எதுவும் பங்கு எடுக்காம அதில் அங்கே இருக்கிற ஒன்றிய செயலாளரோ, அங்கே இருக்கிற கவுன்சிலர்ஸோ, அங்கே இருக்கிற வார்டு நம்பரோ நான் வாங்கி கொடுத்தேன் எனக்கு ஐம்பதாயிரம் கொடுக்காம கொடுங்கன்னு சொல்லி கேட்காம மனிதாபிமான முறையில் இந்த பத்து லட்ச ரூபா அவங்க அக்கௌண்ட்டில் போய் சேர்றதுக்கு விடணும்.
ஓகே, இன்னும் எதிர்கட்சிகள் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா பத்து லட்சம் கொடுக்கறதே அவங்க கவர்மெண்ட்டுக்கு எந்த விதத்திலையும் அவங்க எதிராக கேள்வி கேட்டக்கூடாதுன்னு இந்த பத்து லட்சம் ரூபாய் கொடுக்குறாங்க திமுகங்கிறாங்க.
வாய் அதெல்லாம் கிடையாது, அது கிடையாது. ஒரு வாழ்வாதாரத்தை வந்து பத்து லட்ச ரூபா இல்லாதப்பட்டவன் குடும்பம். இப்போது இன்னைக்கு காலைல இதையே வந்து கிண்டலாக வந்து வடிவேல் மீம்ஸ் போட்டு அவன் அவன் சாராயத்தை குடிச்சிட்டு பத்து லட்ச ரூபா நீ என்னையா பண்ணிகிட்டு இருக்க வீட்டில் அப்படின்ற மாதிரி மீம்ஸ். அதெல்லாம் வந்து நீங்கள் நீங்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவாங்க. இந்த எதிர்கட்சிகள் இன்னைக்கு வந்து நீங்கள் பத்து லட்ச ரூபா கொடுக்க அந்த குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை செழிக்கட்டுமே, அந்த குடும்பம் நல்லா இருக்கட்டுமே. அந்த பத்து லட்ச ரூபால அரசியல்வாதிகள் அதிலிருந்து ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் பிடுங்காம நீ உன் அக்கௌண்ட்டில் வந்தவொடனே எனக்கு ஐம்பதாயிரம் கொடுக்கணும், நான் தான் வாங்கி கொடுத்தேன், அந்த இதை ஒழிக்கணும். முத
ஒட்டுமொத்தம் இப்ப எப்படி சார் ஒழிக்கிறது கள்ளச்சாராயம்? குறிப்பா வட மாவட்டங்கள்ல தொடர்ச்சியா கடந்த வருஷமே விழுப்புரம் செங்கல்பட்டுல இருபத்தி ரெண்டு பேர் மரணமானாங்க இந்த கள்ளச்சாராயத்துக்கு பலினால. இது எப்படி சார் தடுக்கிறதுன்னு நினைக்கிறீங்க?
ஒன்று, மனிதர்கள் நம்ம வந்து மக்கள் வந்து திருந்தணும். நீங்கள் உழைப்பவன் வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து நான் சொன்னேன் இல்லையா, மாற்று ஏற்பாடு என்ன, அதை தான் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன். மாற்று ஏற்பாடு நீங்கள் வந்து நம்மளுடைய இது வந்து எரிசாராயம், எரிசாராயத்தில் இதை கலந்தால் போதை வரும். இயற்கையான ஒரு போதையை நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. இப்போ அயல்நாட்டு சரக்குகளை வாங்கி வந்து பன்னெண்டு வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷம் பதப்படுத்தின ஒயின் வந்து நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் முப்பதாயிரத்துக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த பாமரனுக்கு வசதி வாய்ப்புகள் கிடையாது. அவன் டெய்லி ஐநூறுரூவாய்க்கு வேலை செய்கிறான், ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட் சாராயம் கிடச்சோன்னு வாங்கி ஊற்றிக்கிறான். அவன் வயிறு எரிஞ்சாலும் சரி, அவன் உடம்பு கண்ணு தெரியாமல் பத்து பேர் கண்ணு தெரியல, நூற்றி இருபது பேர்கிட்ட ஜிப்மர் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டு.
ஆமா.
நேற்று நைட்டு வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு பேர், இன்னைக்கு காலையில் ஐம்பத்தி ரெண்டு பேர். மரண ஓலங்கள் வந்து நேற்று இருபத்தி ஓரு பேரை ஒரே இடத்துல எரிக்கிறதுக்கு வந்து கட்டைகளை அடுக்கி எல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. இயற்கைக்கும் இரக்க குணம் இல்லாமல் அந்த வரட்டியெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. அது மேலேயும் மழை பெய்யுது. அவங்கள எரிக்கிறதுக்கு கூட இந்த இயற்கைக்கு மனம் இல்லை. இப்படி ஒரு மக்கள் வந்து இல்லாதப்பட்டவன் எப்பவுமே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணுமா? எப்பவுமே அவன் ரோட்டில் தான் நிற்கணுமா? ஆட்சியாளர்கள் மக்களை கொஞ்சமாவது சிந்திங்க. நீங்கள் அவங்க எதுவுமே கேட்கல உங்கள்கிட்ட. நீங்கள் வந்து அவங்கள எந்த இடத்துல விலை கொடுத்து வாங்குறீங்க? அவங்க ஓட்டை விலை கொடுத்து வாங்குறீங்க. அந்த டைமுக்கு அவங்களுக்கு ஆயிரம் வேணும் ரெண்டாயிரம் வேணும்னு ஓட்டுக்கு காசை கொடுத்துறீங்க. அவங்க ஓட்டை போட்டுடுறாங்க. அங்கே இருக்கிற எம்எல்ஏ வந்தவங்க, அங்கே இருக்கிற ஒன்றிய செயலாளர், அங்கே இருக்கிற கவுன்சிலர்ஸு சாராயம் விற்கிறான், வாரம் பத்தாயிரம் ரூபா நமக்கு கொடுக்குறான், மாதம் ஒரு லட்ச ரூபா நமக்கு கொடுக்குறான், பத்து பேர் விற்றா பத்து லட்சம் நமக்கு வருது. இதை ஒழிக்கணும்.
ஓகே சார், அதே மாதிரி சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி பேசின ஒரு காணொலி இப்போ நல்லா வைரலாக போயிட்டு இருக்கு. அதில் சொல்றாரு, சங்க கள்ளக்குறிச்சி பக்கத்தில் உள்ள சங்கராபுரத்தோட எம்எல்ஏ உதயசூரியன் தான் மறைமுகமாக அந்த கள்ளச்சாராய பிசினஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்றாருங்கிறாரு.
நானும் அந்த இதை பார்த்தேன். அதாவது எல்லா அறிவும் இருக்கிற ஒருத்தன் அடி முட்டாளாக வந்து யோசிக்கக்கூடிய ஆள் சவுக்கு சங்கர். எல்லா அறிவும் இறைவன் உனக்கு முன்கூட்டியே கணிக்கக்கூடிய இறைவ எல்லா அறிவும் உனக்கு கொடுத்தாலும் நீ வந்து அடிமட்ட முட்டாளாக வந்து சில விஷயங்களில் செயல்பட்டதுனால தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு உன்னுடைய இந்த ஸ்பே இந்த பேச்சு நீ அன்னைக்கு பேசுனது, அன்னைக்கே நீ எச்சரித்து, இன்னைக்கு ஒரு எஸ்பி எச்சரித்ததையும் ரிசைன் பண்ணிட்டு போனதையும் சொல்கிறாங்க, இந்த இடத்துல உன்னையும் சொல்கிறாங்க. அப்போ நீ எந்த இடத்துல இருந்திருக்கணும்? இன்னைக்கு நீ வெளியில இருந்திருந்தேன்னா நீ யார்கிட்டையும் காசு வாங்காம நீ ஒழுக்கமான முறையில் ஒரு ஊடகவியலாளராக இருந்திருந்தா இன்னைக்கு நீ எங்கேயோ இருந்திருப்ப. பத்திரிக்கை துறையை நடத்துகிறோம், அதில் எந்த அளவுக்கு பேசணுமோ எந்த அளவுக்கு ச இது பண்ணணும். நேற்று வந்து கோஷம் போட்டுட்டு போகிற ஐம்பத்தஞ்சு பேர் இறக்குறதுக்கு இந்த இந்த அந்த தைரியம் தன்னம்பிக்கையும் வந்து உங்ககிட்ட எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால தான் உன்னையும் நேராக வந்து பார்த்தேன். ஆனால் நீ அதுக்கப்புறம் நீ இவ்வளோ பெரிய என்னை பற்றி பேசுகிறதும் எதையோ ஒன்று எதிர்பார்த்தாரு, அது கிடைக்கல. பட் நல்ல மனிதன், அவர் வெளியில் வரணும் இந்த சமூகத்துக்கு.
ஓகே, சரியா பேசுறாரோ இல்லையா, ஆனால் அவர் பேசுனது பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா வைரலாக போயிட்டு இருக்கு சார்.
அவர் வைரலாக போயிட்டுருக்கு. அவர் நல்ல மனிதர், வெளி உலகத்துக்கு வரணும். இனிமேல் மக்களுக்கான ஒரு சேவகனா சேவகனா அவர் இருக்கணும். தன்னுடைய எல்லா பழைய ரெக்கார்டையும் கிழிச்சு போட்டுட்டு புதியதாக சுயசரிதை எழுதி இனிமேல் நம்ம புதியதாக ஒரு மனிதனா வாழ்கிற காலத்தில் பணம் காசு எதுவுமே நம்ம கூட வரப்போறதில்லை. நீ செய்கின்ற சில விஷயங்கள் உனக்கு பிறகும் இங்கே நிற்கும் இந்த பூமியில்.
ஓகே சார், அவர் சொன்னதை எடுத்துக்கோங்க. திமுக எம்எல்ஏவோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் தான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேனே உங்களுக்கு, அரசியல்வாதிகள் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் போது பொத்திட்டு இருக்கணும். காவல்துறை நடவடிக்கை எடுக்குது இல்லை, ஒரு நியாயமான மேலே ஒருத்த மேலே நடவடிக்கை எடுத்தா நீ உடனடியாக அங்கே குரல் கொடு. அதுக்கு குரல் யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஒரு சாராய கேஸில் உள்ள போயிட்டா அவன் எனக்கு வேண்டியப்பட்டவன், என் கட்சிக்காரன், நீ போகாத, எப்பா இதுக்கு நான் பேச முடியாது, இதுக்கு நான் சொல்ல முடியாது, நீ என்கிட்ட வராதன்னு சொல்லிட்டா இந்த மாதிரி விஷயங்கள் இனிமே தடுக்கப்பட்டுரும். தன்னுடைய ஓட் பேங்குக்காகவும் தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய வருமானத்துக்காகவும் அரசியல்வாதிகள் சப்போர்ட் பண்றதை நிறுத்தணும். நீங்க வந்து ஒரு கடையில குட்கா விற்கிதுன்னா எப்படி விற்கும்? யாருக்கு தெரியாம விற்க முடியும்? நூறு பேர் வாங்குறாங்க, மறைச்சி வாங்குறான்.
இது அதிமுக ஆட்சியில நடந்தது தானே சார்?
எல்லா ஆட்சியும் நான் தான் சொல்றேனே, நான் தான் சொல்றேன், ஐம்பது ஆண்டு காலங்களா தமிழக மக்கள் இந்த கஷ்டத்தை தான் பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவங்கே போனாரு. ம்
அதுக்கு தானே சொல்றோம் நாங்க, ஒரு முறை தேசிய கட்சிக்கு வாய்ப்பு கொடுங்க, பாரதிய ஜனதா கட்சிக்கு எப்படி ஆட்சி பண்றாங்கன்னு பாருங்க, படித்தவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
நீங்க ஆட்சி பண்ணாலும் இதே நிலத்துல இருந்தானே சார் ஆட்சி பண்ணோம்.
நீங்க இதே நிலம் வந்து வேற இதா இருக்கலாம். இன்னைக்கு ஒரு ஏக்கர் நிலத்துல is Israel வந்து பத்து ஏக்கர் நிலத்துல சாகுபடி செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு டெக்னாலஜியோட வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த டெக்னாலஜி நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம். நாங்க பாமர மக்களுக்கும் புரியும் வகையில அனைத்து விஷயங்களையும் சொல்லி கொடுப்போம். ஒரு புதிய தமிழகத்தை வந்து உருவாக்கக்கூடிய அளவுக்கு வந்து படித்தவர்களுக்கு கொடுங்க. நீங்க ஆண்டாண்டு காலமா வந்து அம்மா எங்க அப்பா அஞ்சு வருஷமா மந்திரியா இருக்காரு, எங்க அப்பா அஞ்சு டைமா மந்திரியா இருக்காரு, எங்க அப்பா அஞ்சு டைமா எம்எல்ஏ இருக்காரு, அஞ்சு டைமா ஒருத்தருக்கு எம்எல்ஏ கொடுத்துட்டு நீங்க ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆளை உருவாக்குங்க, பயம் வரும்.
ம் ஓகே சார், அதை நீங்க மா மாறி மாறி குற்ற குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, திமுக அண்ணா திமுக தான் காரணம்னு. இப்போ ஒரு முதல்வர் இருக்காங்கன்னா ஒரு ஒன்பது கோடி பேர் இருக்காங்க சார் தமிழ்நாட்டில். ஒவ்வொருத்தரையும் போய் பார்க்க முடியுது இல்லை, இவங்க எதாவது செய்யறாங்களா அப்படின்னு.
நான் மறுபடியும் மறுபடியும் நீங்க அதுக்கு தான் வரீங்க. மேலே உள்ள உத்தரவை இப்போ இது வருது.
சரி, அப்ப நீங்க சொல்றது முதல்
த தமிழக முதல்வர் வந்து நேற்று அறிக்கை விடுறார், என் மனம் வந்து வெடித்து சிதறின மாதிரி ஒரு இது, எனக்கு வந்து இதுக்கு ஊர் தக்க நடவடிக்கை நான் எடுப்பேன், எல்லாரையும் நான் தண்டிப்பேன் அப்படின்னு சொல்றார். சரி, இதையெல்லாம் செய்யும் போது இது இதோட நிப்பாட்டிடாதீங்க. இந்த மரண ஓலம் கடைசியா இருக்கட்டும், முற்றுப்புள்ளி வைங்க, புதிய சட்டத்தை வந்து கொண்டு வாங்க, புதிய சட்டத்தை கொண்டு வாங்க, புதிய தண்டனைகளை கொண்டு வாங்க. இது தொடர்கதையா வச்சுக்காதீங்க, பாகுபலி படம் மாதிரி கொண்டு வாங்க. அவனுக்கு பெயிலே கிடையாதுன்றதை கொண்டு வாங்க, ஒரு ரேப் அக்யூஸ்டா பெயிலே கிடையாதுன்றதை கொண்டு வாங்க. பத்து ஆண்டுகள் உடனடியாக அந்த கேஸை மூணு மாசம் முடிச்சு எந்த இடத்துலையும் சட்டத்தில் வந்து ஓட்டைகள்ல வந்து அவனுங்க நுழைய முடியாத அளவுக்கு எவ்வளவு பெரிய செல்வந்தர்களாக இருக்கட்டும் அதை கொண்டு வாங்க.
சட்டத்தின் முறைகளை மாற்றுங்க. நம்ம அன்னைக்கு இருந்த மக்கள் வந்து வேற, உங்க அப்பா இருந்த இது வேற, எங்க அப்பா இருந்த இது வேற. எங்க அப்பாவுக்கு வெளி உலகமே தெரியாது, உங்க அப்பாவுக்கு எல்லா வெளி உலகமும் தெரியும். உங்களோட ஏஜ் அன்னைக்கு மீடியா, டிவி, இந்திய தொலைக்காட்சியை தவிர வேற எதுவுமே கிடையாது. இன்னைக்கு அப்படி கிடையாது. திறந்தா நூத்தி இருபது சேனல் உள்ள வருது. அன்னைக்கு அன்னைக்கு ஒரே ஒரு பத்திரிகை தினத்தந்தி வாயிலா தான் வந்து பரீட்சையினுடைய எக்ஸாம் பேப்பரை வந்து ரிசல்ட்டையும் இதையும் வந்து பார்த்து, இன்னைக்கு அப்படி கிடையாது, எல்லாமே ஆன்லைன். நல்லது கெட்டது எல்லாமே ஆன்லைன்ல இருக்கு. நீங்க அதை எல்லாத்தையும் எடுத்து மக்கள்கிட்ட அவங்களுக்கு தேவையான கல்வியை கொண்டு போய் கொடுங்க. நீங்கள் ப்ரைவேட்டு அதை கல்வியை வந்து நீங்கள் என்னைக்கு வியாபாரம் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பொது நோக்கத்தோட பிள்ளைகளுக்கு உண்டான ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ரைவேட் ஸ்கூலில் என்னெல்லாம் இருக்கோ, ஏசி கிளாஸ் ரூம் எவ்வளோ ஆயிரப்போகுது வருஷத்துக்கு, நீங்கள் இவ்வளோ பட்ஜெட்னு ஒதுக்குறீங்க, அது எல்லாத்தையும் ஒதுக்குங்க. ஹாஸ்பிட்டல்லையும் மக்களுக்கு ஹாஸ்பிட்டல் ஒவ்வொரு ஊருக்கும் மருத்துவர்களை பக்கா நல்ல மருத்துவர்களை உருவாக்கு.
ஒருவேளை குறைவான ரூபாய்க்கு ட்ரிங்க்ஸ் கொடுத்தா கூட அந்த மாதிரி நடக்காது இல்லையா டாஸ்மாக்ல?
மக்கள் குறை, அதான் அது சொல்கிறேன். நீங்கள் வந்து அரிசி ஒரு ரூபாய்க்கு அரிசி கொடுக்குறோம், இருபது கிலோ. ஒரு மது விலக்கு நீங்கள் நூற்றி அறுபது ரூபா, எவ்வளோ தெரில, இரநூறுவாவா கோட்டரு தெரில, எனக்கும் தெரில.
தெரியல சார்.
நூற்றி அறுபது ரூபா இரநூறுவான்னா ஐநூறுரூவா கூலி வேலை. கிராமப்புறங்களில் வந்து சம்பளம்லாம் கிடையாது. நீங்கள் வந்து ஐநூறுரூவா கூலிக்கு போனால் அவன் இரநூறுவாய்க்கு எங்கேருந்து வாங்கி கொடுப்பானா? ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கிற பாக்கெட்டை வாங்கி ரெண்டு பாக்கெட் வாங்கி உடச்சிட்டு போவானா?
எது குறைவா இருக்கோ அதுதான் பண்ணுவாங்க.
அதை தானே பண்ணுவான். இந்த மக்களும் அப்படி தான் இருக்காங்க. அதான் சொன்னேனே, திருடனாய் பார்த்தா திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அந்த மாதிரி மக்களும் திருந்தணும். எது கம்மியாக இருக்கோ அதை தரமெல்லாம் பார்க்கறது கிடையாது, வாங்கிடுறது. அது காலில் போடுற செருப்பு கிடையாது, மேலே போடுற சட்டை கிடையாது, நீ சாப்பிட்ற பொருள் அதில் தரம் இருக்கான்னு நீ செக் பண்ணுறது யாரோட த இது? மக்களோட இது. கள்ள சந்தையில் எதை கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்றது தானே மக்களோட வேலையாக இருக்குது. இப்போ ஆள் ஆளுக்கு போயிடுவாங்க, நான் ஒரு அஞ்சு கிலோ அரிசி தரேன், நான் பருப்பு தரேன், கவுன்சிலர்ஸ்லாம் போயிடுவாங்க, இருக்கிற வார்டு மெம்பர்லாம் அங்கே போயிடுவான், இருக்கிற தலைவர்லாம் அங்கே போயிடுவான். ஐம்பது குடும்பத்துக்கும் என்னமோ அவங்க குடும்பத்தை இதோட தத்து எடுத்துக்கிற மாதிரி போய் ஒரு அஞ்சு கிலோ அரிசியும் அஞ்சு கிலோ காய்கறியும் கொடுத்துட்டு இதை ஒழிக்கணும். மொத அவனோட வாழ்வாதாரத்தை வளமாக்கி கொடு. உன்னால நூறு பேருக்கு பண்ண முடியல ஒரு கவுன்சிலர்னால, ஒருத்தனை பண்ணு. நான் ஆயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு போடுவேன், அவன் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா ஓட்டு, அதை ஒழிச்சாலே போதும்.
இந்த மாதிரி இதெல்லாம் நடக்காது
ஏன் நீங்கள் வர்ற ஆட்சியாளர்கள் வேற என்ன பண்ணுவாங்க? அவன் ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணி அங்கே இங்கே இங்கே எல்லாம் ஏற்கனவே சேர்த்து வச்சது போனது வந்தது போக ரெண்டாயிரம் கோடி ஆளுக்கு ரெண்டாயிரம் ஆயிரம்னு ஓட்டு கொடுத்துட்டு மறுபடியும் அடுத்த அஞ்சு வருஷத்தில் எலெக்ஷன் வரும், அடுத்த மூணு வருஷத்தில் எம்பி எலெக்ஷன் வரும், எல்லாத்துக்கும் காசு வேணும்ல, எங்கே போவாங்க?
சார். இப்போ விக்கிரவாண்டியில் வர பை எலெக்ஷன்ஸ் வரப்போகுது. கள்ளக்குறிச்சிக்கு பக்கத்தில் தான் விழுப்புரம் இருக்குது. அந்த விழுப்புரம் மாவட்டத்துக்குள்ளே தான் இந்த விக்கிரவாண்டி வருது. இது இந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த கலாச்சார மரணங்கள் அந்த தேர்தலில் எதிரொலிக்குமா சார்?
கிரேட் எஸ்கேப் திமுக இல்லை, கிரேட் எஸ்கேப் திமுக.
திமுக தான் போட்டியிடுதே சார்.
போன மாதம் வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த இன்சிடென்ட் நடந்திருந்தா மிகப்பெரிய ஒரு ஏழு சதவீதம் ஓட் பேங்கை இழந்த திமுக மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கும். கூட்டணி பலத்தால் நாற்பதுக்கு நாற்பது வென்றிருக்காங்க. கூட்டணி பலத்தால் தனிச்சு அவங்களோட ஓட் பேங்க்கை நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சரிவு. ஏழு சதவீத ஓட் பேங்க் இழந்திருக்காங்க. இந்த விக்கிரவாண்டியில் இதனுடைய ரிஃப்ளெக்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும்.
அந்த ஓட்டு யாருக்கா சார்? திமுக எதிரான வாக்குகள் யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? நாம் தமிழருக்கா இல்ல பாட்டாளி மக்கள் கட்சி பாஜக அலைன்ஸா?
பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் போகும். நாம் தமிழர் எப்பவுமே மூணாவது இடம் அப்படி தான் வரும். நீங்கள் என்ன மக்கள்கிட்ட வந்து என்ன கொடுக்குறோமோ அது வந்து கண்டிப்பாக திரும்ப கிடைக்கும். இவங்க வந்து இன்றைக்கி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சதெல்லாம் வந்து சுய வெற்றி கிடையாது. ஒரு திமுகவினுடைய சுயமாக ஜெயிச்சு எழு ஏழு சதவீதம் தன்னுடைய ஓட் பேங்கை வந்து இழந்திருக்காங்க. அந்த ஓட் பேங்க் மொத்தமே வந்து பிஜேபிக்கினுடைய ஓட் பேங்க். ஏன்னா ஏடிஎம்கேனுடைய ஓட் பேங்க் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றாங்க. திமுகவை வெறுக்க மக்கள் தயாராகிக்கிட்டாங்க.
ஓகே, அப்ப திமுகவை வெறுக்கக்கூடிய மக்கள்ல bjp க்கு வந்து ஓட்டு போடுவாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட். அதில் என்ன மாற்றம்?
ஓகே சார், பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. என்னோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார். Thank you.
நன்றி நன்றி நன்றி.